சீமான் அவர்களோட தேர்தல் வியூகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரோட வியூகம் எப்படி சார் இருக்கும்? அவரை நிறைய பேர் வந்து இப்பவே ரைட் ஆஃப் பண்றாங்க, விஜய்ன்ற ஒரு போட்டியாளர் வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றீங்க அவருக்கு வந்து இது ஒரு பிகஸ்ட் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு.
விஜய் சீமானுக்கு ஒரு போட்டியே அல்ல. கமல்ஹாசன் எப்படி சீமானுக்கு ஒரு பிளஸ்ஸா இருந்தாரோ அதே மாதிரி விஜய் சீமானுக்கு ஒரு பிளஸ். இப்பவே விஜய் சீமானுக்கு பிளஸ் ஆயிட்டார். ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை அப்படின்னு பைபிள்ல சொல்லியிருக்காங்க, குரான்ல சொல்லியிருக்காங்கன்னு தெளிவா அவர் சொல்றார். புலி தனியா தான் வேட்டைக்கு போகும், நாலு நாயை சேர்த்துக்கிட்டு நாய் தான் கூட்டணின்னு வேட்டைக்கு போவார். இதுவரை விஜய்க்கு ஓட்டு விழல, அந்த விழாத விஜய் மேல அபிமானம் கொண்ட ஓட்டுகள் வந்து சீமானுக்கு தான் விழுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் அந்த நாலு பேரை தவிர கட்சிகளின் பலத்தை உடைச்சி மேல வரக்கூடிய சீமான் விஜயையோ டாக்டர் ராமதாஸையோ திருமாவளவனையோ வேல்முருகனையோ யாரையும் வந்து அவர் வந்து எதிரியா நினைக்கல. சீமான் லீடர் அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கிறாப்புல வரும்போதே நானே மாற்று, நாம் தமிழரை மாற்றின்னு வந்தார். அந்த உறுதியான நிலைப்பாடு சீமானுக்கு இருக்கு. அந்த உறுதிக்கு தாங்க ஓட்டு சீமானுக்கு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று பெருந்தலைவர் காமராஜ் சொன்னார். அவர் சொன்ன அந்த குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிக்க தான் நான் வந்திருக்கேன்னு சீமான் சொல்றாருன்னா எவ்வளவு பெரிய துணிச்சல். அந்த துணிச்சல் சீமானை தவிர எந்த தலைவர்களுக்கு இருக்குது?
சார், சீமான் அவர்களோட தேர்தல் வியூகம் அதை வந்து நீங்க தான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் கரெக்டாக கணிச்சிங்க, இருபத்தி ஒன்றுலையும் ப்ராப்பராக கணிச்சிங்க, இருபத்தி நாலு எலெக்ஷனில் நம்மளே நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அவர் ஒவ்வொரு சீட்டுமே அவர் வந்து கே ஒவ்வொரு இடத்துலையும் அவர் கேண்டிடேட் போடுறதுல உட்பட எல்லாமே இதுவாக இருக்காருன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவரோட வியூகம் எப்படி சார் இருக்கும்? அவரை நிறைய பேர் வந்து இப்போவே ரைட் ஆஃப் பண்ணுறாங்க, விஜய்ன்ற ஒரு போட்டியாளர் வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க அவருக்கு வந்து இது ஒரு பிகஸ்ட் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு.
சீமானோட நகர்வுகளை, அவருடைய பொலிட்டிக்கல் அச்சீவ்மெண்ட்ஸை, அவருடைய பொலிட்டிக்கல் ரிசல்ட்டை கரெக்டாக நான் இதுவரை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்பவும் நான் அதை தெளிவாகவே ப்ரெடிக்ட் பண்ணுறேன். விஜய் சீமானுக்கு ஒரு போட்டியே அல்ல. கமல்ஹாசன் எப்படி சீமானுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தாரோ அதே மாதிரி சி விஜய் சீமானுக்கு ஒரு ப்ளஸ். இப்போவே விஜய் சீமானுக்கு ப்ளஸ் ஆயிட்டார். எப்படின்னா சீமான் இரநூற்றி பத்து நாலுலையும் தனிச்சு போட்டிங்கிறத தெளிவாக ஒவ்வொரு பேட்டிகள்லையும் தெள்ள தெளிவாக வந்து விளக்குறாரு. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை அப்படின்னு பைபிளில் சொல்லியிருக்காங்க, குரானில் சொல்லியிருக்காங்கன்னு தெளிவாக அவர் சொல்கிறார். புலி தனியாக தான் வேட்டைக்கு போகும், நாலு நாயை சேர்த்துக்கிட்டு நாய் தான் கூட்டணின்னு வேட்டைக்கு போகும்னு ஓங்கி அடிக்கிறார். தனக்கு திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக தவிர யாரும் எதிரி இல்லைங்கிறார். இப்போ விஜயே கூட்டணிக்கு போறாருன்னு வைங்களா, ஒரு ஒரு கூட்டணிக்கு போறாருன்னு வைங்க, பாமக விஜய் கூட்டணி, பா பாமக நூற்றி பதினேழு விஜய் நூற்றி பதினேழுனா சீமானுக்கு கணக்கு என்னன்னா பாமக நிற்கிற தொகுதியில் விஜய்க்கு மேலே உள்ள அபிமானம் கொண்டவங்க, விஜய்க்குன்னு ஓட்டு உழல, அன்டெஸ்டட் not proved, அந்த ஓட்டு தனக்கு தான் வரும்னு நினைக்கிறார். இப்போ விஜய் புதிய தமிழகத்துக்கு ஒரு இருபது சீட்டு கொடுத்துட்டாருன்னு வைங்க, அந்த இருபது தொகுதியிலையும் உள்ள இதுவரை விஜய்க்கு ஓட்டு உழல, அந்த விழாத விஜய் மேல அபிமானம் கொண்ட ஓட்டுக்கள் வந்து சீமானுக்கு தான் விழுன்னு நினைக்கிறார். ஸோ அதனால தான் அந்த நாலு பேரை தவிர கட்சிகளின் பலத்தை உடைச்சி மேலே வரக்கூடிய சீமான் விஜயையோ டாக்டர் ராமதாஸையோ திருமாவளவனையோ வேல்முருகனையோ யாரையும் வந்து அவர் வந்து எதி எதிரியாக நினைக்கல. திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள், ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்கள், இதுதான் அவருக்கு ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டுக்குள்ளே தான் நின்று தான் மக்களவைத் தேர்தலில் ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் சீமான் நாலு சதவீதம் போயிடுவாருன்னு மன வலிமை இழந்து சீமான் பக்கத்தில் இருந்தே பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், எட்டு சதவீதத்துக்கு மேலே சீமான் வருவார், உறுதியான ஸ்ட்ராங்கான நிலைப்பாட்டை எடுத்துட்டாருங்கிறத நான் சொன்னேன். அதே உறுதியான நிலைப்பாட்டில் அஞ்சாவது முறையும் இரநூற்றி நாற்பத்தி முப்பத்தி நாலு சீமான் போடுறது தான் சீமானுக்கு பலம். நாலு முறை இரநூற்றி முப்பத்தி நாலு போட்டவர் அஞ்சாவது முறையும் போடுறது தான் சீமானுக்கு பலம். வைகோன்னு முதல் எலெக்ஷனோடைய ஆண்டி கருணாநிதியா ஜெயலலிதா அம்மையார்கிட்ட போயிட்டாங்க. அதனால பேரம் கூட பேச முடியாமல் பலத்துக்குரிய சீட்டை கூட அவங்களால வாங்க முடியல. டாக்டர் ஐயா ரெண்டு எலெக்ஷன் தாக்கு பிடிச்சாரு. மூணாவது எலெக்ஷன் திவாரி காங்கிரஸ் வாழப்பாடி ராமமூர்த்தி கூட கூட்டணி வச்சுட்டாப்புல. கேப்டன் விஜயகாந்த் ரெண்டு எலெக்ஷன் தாக்கு பிடிச்சாரு. மூணாவது எலெக்ஷன்ல தனிச்சு நிற்க வேண்டிய இடத்துல கூட்டணி போயிட்டார்.
அதிமுக.
ஆமாம், அப்புறம் கூட்டணி போக வேண்டிய இடத்துல தனிச்சு நின்று மாட்டிக்கிட்டார். அப்போ கூட்டணி போயிருக்க கூடாது. மூணாவது எலெக்ஷன்ல அவர் நின்றுப்பாருன்னா எடப்பாடியை அவர் ஜெயலலிதாவை பலகீனப்படுத்தி கலைஞருக்கு அப்புறம் அவர் தான் மாற்றுன்னு வந்திருப்பார். ஜெயலலிதா பலகீனப்படுத்தி கலைஞருக்கு மாற்றுன்னு வந்துட்டார், கோட்டை விட்டுட்டார். ஆனால் சீமான் நாலு எலெக்ஷனில் தாக்கு பிடிச்சிட்டாரு. இத்தனைக்கும் சீமான் வானத்தை போல வல்லரசு, நடிகர் சங்க தலைவர், விஜயகாந்த் மாதிரி பெரிய ஆள் கிடையாது, நூற்றம்பது படத்துக்கு ஹீரோலாம் கிடையாது. நாலு எலெக்ஷனில் தாக்கு பிடிச்சவர் இன்னைக்கு அஞ்சாவது எலெக்ஷனில் இரநூற்றி பத்து நாலு நிற்கும்போது ஒட்டுமொத்த தமிழக மக்களே அண்ணாமலை சொல்கிற மாதிரி கன்சிஸ்டானவன், மாறி மாறி நிலைப்பாடு எடுக்கக்கூடிய இல்லை, ஒரே நிலைப்பாடு மக்களை நம்பி எடுக்கிறான். எடப்பாடி எல்லாம் இன்கன்சிஸ்டன்ட், ஒரு ஒரு தெளிவான உறுதியான தலைமை இல்லாத ஒரு எடப்பாடி பழனிசாமி, உறுதியற்ற ஒரு தலைமை எடப்பாடி பழனிசாமி தலைமை. காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று பேசக்கூடிய ஒரு தலைமை, மாறி மாறி வார்த்தையை பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பவாத தலைமை எடப்பாடி பழனிசாமி தலைமை. சீமான் லீடர், அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கிறாப்புல. வரும்போதே நானே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு வந்தார். அந்த உறுதியான நிலைப்பாடு சீமானுக்கு இருக்கு. அந்த உறுதிக்கு தாங்க ஓட்டு சீமானுக்கு. எடப்பாடி பழனிசாமி மாதிரி இருபத்தி ஆறுலையும் பாஜகவோட கூட்டணி இல்லை, முப்பத்தி இருபத்தி ஒன்பதுலையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு கூட்டணி போய் நிற்கக்கூடிய அந்த நிறமாறும் பச்சோந்தித்தன வந்து லீடர்ஷிப் ஆகாது. சீமான் தான் லீடர். எடப்பாடி நிறமாறும் பச்சோந்தியா ஒவ்வொரு ஸ்டாண்டையும் மாற்றக்கூடிய உறுதியற்ற தன்மை கொண்டவர். சீமான் லீடருங்கிறது மக்கள் பார்க்குறான். இதுதான் சீமானுக்கு அந்த பிளஸ்ஸா வந்து நிற்குது. இதுதான் விஜய் சீமான் கம்பாரிசன்ல விஜய்க்கு பிளஸ்ஸா வருது. விஜய் வரும் முன்னே அரசியல் வியாபாரத்துக்காக கூட்டணிக்கு வந்திருக்கிறார். ராமதாஸ் கூட்டணிக்கு வரமாட்டாரா, சீமான் கூட்டணிக்கு வரமாட்டாரா, திருமா கூட்டணிக்கு வரமாட்டாரா, எடப்பாடி கூட்டணியில சேர்க்க மாட்டாரா, இப்படி வந்து ஒரு ஒரு ஊசலாடும் தன்மையில விஜய் இருக்காரு. சீமான் உறுதியா இருக்கிறாரு. பெரியார் எதிர்ப்பு தன்னை பெரிய ஜம்பிங்கை கொடுக்குன்னு நினைக்கிறாரு. அவர் சொன்னதை வச்சுதான் நான் சொல்றேன். ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று பெருந்தலைவர் காமராஜ் சொன்னார். அவர் சொன்ன அந்த குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிக்க தான் நான் வந்திருக்கேன்னு சீமான் சொல்றாருன்னா எவ்வளவு பெரிய துணிச்சல், எவ்வளவு பெரிய தன்னம்பிக்கை, துணிஞ்சு நின்று சாதிக்க முடியுங்கிற அந்த துணிச்சல் சீமானை தவிர எந்த தலைவர்களுக்கு இருக்குது? நிச்சயமா பெருந்தலைவர் காமராஜ் முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவு பெற்ற தலைவர். அவர் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லிட்டு போனார். அந்த ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத அண்ணாமலை எடுத்து பேசினார். பதினெட்டு சதவீதத்துக்கு என்டிஏ கொண்டு வந்தார். இன்னைக்கு அண்ணாமலை தலைவர் பொறுப்பில் இல்லாத போது நயினார் நாகேந்திரன் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு காமராஜ் சொன்னதை நயினார் நாகேந்திரன் சொல்லுவார்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அண்ணாமலை சொன்னார், திருச்சி கூட்டத்தில் சொன்னார், இது விக்கிரவாண்டி இதில் சொன்னார். அண்ணாமலை சொன்னதை இன்னைக்கு சீமான் சொல்றாரு. குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிப்பங்கிறாரு. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா பாரா வந்து பதினாறு சதவீத ஓட்டு எடுத்தார். மூப்பனார் தலைமைக்கு இருபது சதவீத ஓட்டு விழுந்தது. மூப்பனாரும் பாராவும் முப்பத்தாறு சதவீத வாக்கு எடுத்தாங்க. அதில் கம்யூனிஸ்ட் வா வாக்கு குறைச்சிட்டா கூட முப்பத்தி நாலு சதவீத வாக்கு எடுத்தாங்க. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து முப்பது சதவீத வாக்கு தான் எடுத்து வெற்றி பெற்றார், முப்பது புள்ளி மூணு. அப்ப இந்த வாக்காளர்களோட பேரம் பேத்திகள் ஜாதி மதம் கடந்து மொழி கடந்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிறதுல காமராஜ் வழியில தெளிவா நிற்கிறாங்க. அந்த வாக்குகள் வந்து சீமான் தனக்கு பக்கம் வரும்னு உறுதியா நம்புறாரு. அடுத்து ஈரோடு கிழக்குல சீ சீமான் வந்து பத்து சதவீத வாக்கு உயர்ந்தார். முந்தைய சட்டமன்ற இடைத்தேர்தலை விட பத்து சதவீத வாக்கு உயர்ந்தார். ஆனால் விக்கிரவாண்டியில் எடப்பாடி பழனிசாமிக்கு seat converting capacity, vote transferring capacity, தன் வாக்கு மேலே தனக்கு கண்ட்ரோல் இல்லாதனால சீமானால் அந்த போராட்டத்தை ஆதரித்து ஒரு சதவீத வாக்கு தான் உயர உயர முடிஞ்சது. ஏன்னா ஈர்ப்பு சக்தி இல்லை. நாளைக்கு சீமானா தான் நம்புறாரு. என்டிஏ சிஎம் கேண்டிடேட் பிரச்சாரத்துக்கு மக்கள் என்ன வரவேற்பு கொடுக்குறான், தானே சாரிஸ்மேட்டிக்காட்டு உறுதியான கொள்கையோடு தொடர்ந்து தனிச்சு நிற்கக்கூடிய தனக்கு என்ன வரவேற்பு கொடுக்குறாங்கிறத மக்கள் மன்றத்தில் பார்த்துடலாம். யார் அதில் எழும்பி வராருன்னு தான் சீமான் அந்த இடத்துக்குள்ளேயும் தெளிவாக நிற்கிறாரு. அதில் விக்கிரவாண்டியில் எடப்பாடிக்கு ஓட் கன் சீட் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறத ரெட்டையில ஓட்டு இருபத்தி மூணு சதவீதம் உதயசூரியனுக்கே விழுந்தது. ரெட்டையில ஓட்டு இருபத்தி மூணு சதவீதம் உரி உதயசூரியனுக்கு விழுந்தது. இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி, இதுதான் களம். அதனால தான் டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக அறிக்கையை ஆர் எஸ் பாரதியை, ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதியை வச்சு ஸ்டாலின் விடுறாரு. வீரபாண்டி ஆறுமுகத்தை வச்சு தான் ராமதாஸுக்கு எதிராக அறிக்கை விடுவார். இப்போ துரைமுருகனையோ குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வத்தையோ பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனையோ நண்பர் செல்வ கணபதியையோ ஆண்டிமடம் சிவசங்கரையோ பயன்படுத்தல. டைரக்டா ஆர் எஸ் பாரதியை வச்சு ஹிட் பண்றாருன்னா ரெட்டலைக்கு விழுந்த முப்பத்தாறு சதவீத வாக்குல இருபத்தி மூணு சதவீத வாக்கு விக்கிரவாண்டியில உதயசூரியனுக்கு விழுந்திருக்குது. ஸோ சீமானும் இந்த உண்மைகளெல்லாம் தெரியுது. ஸோ ஈர்ப்பு சக்தியற்ற, நிலையான கொள்கையற்ற, மாறி மாறி பேசக்கூடிய, மாறி மாறி நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை லீடர்ஷிப் குவாலிட்டியில் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பலகீனப்படுத்திட முடியும்னு சீமான் உறுதியாக நம்புறாரு. இரநூற்றி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு போட்டிடுறாரு. ஏபிசிடி ஏபிசிடி எதிர்ப்பில் நிற்கிறாரு. A for A D M K, B for B J P, C for Congress, D for டிஎம்கேன்னு நாலு வரையும் ஏற்று நிற்கிறாரு. இந்த இடத்துக்குள்ள இப்படி ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் இல்லாத விஜய் கமல்ஹாசன் மாதிரி சீமானை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறாரு. விஜய் கமல்ஹாசன் தினகரன் மாதிரி சீமானை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறாரு. ஸோ இதுவரை விஜயை பயன்படுத்தி சீமானுக்கு எதிராக பேசிய பிறமொழி சகோதரர்களும் சகோதரர்கள் தான், திராவிட இயக்க சகோதரர்களும், எடப்பாடிக்கு எதிராக சீமான் வாரான்னு நினைச்ச சகோதரர்களும் உறுதியாக புரிஞ்சுக்கிடுங்க. விஜய் வந்து சீமானுக்கு ப்ளஸ்ஸு, விஜயோட அந்த கம்பேரிசன் சீமானுக்கு ப்ளஸ்ஸு. ஸ்டாலின் பெரியார் ஆளு, எடப்பாடி பெரியார் ஆளு, விஜய் பெரியார் ஆளு. விஜய் பெரியாரை பெரியார் திடலில் பார்க்கும்போது என்ன பரபரப்பு இருந்து சீமான் ஆன்டி பெரியார், ஆன்டி பெரியாருக்கு பெரிய வாக்கு வலிமை இருக்குன்னு சீமான் நினைக்கிறாரு. அஞ்சு பிராமணர்களை சீமான் கேண்டிடேட் போடுறாரு. அஞ்சு பிராமணர்களை சீமான் கேண்டிடேட் போடுறாரு. ஒரு ஒன்று ஐயங்காரை கண்டிப்பாக போட்டுருன்னு நினைக்கிறாரு. அஞ்சு பிராமணர்களை ஏன் போடுறாருன்னா, அவர் பாரதியாருக்காக ஒரு பிராமின், பரிதிமால் கலைஞருக்காக ஒரு பிராமின், தமிழ் தாத்தா உ உ சாமிநாத ஐயருக்காக ஒருத்தர், தென் வைத்தியநாத ஐயருக்காக ஒருத்தர், பாரதியாருக்காக ஒருத்தர்னு அஞ்சு பிராமின், ராமானுஜருக்காக ஒருத்தர்னு அஞ்சு பிராமின் லீடர்ஸை சொல்லி இந்த அஞ்சு பிராமின் பெரியவர்களையும் பிராமின் பெரியவர்களையும் பெரியார்கள்ங்கிறார் இவரை. இந்த ஐந்து பெரியார்களுக்காகவும் ஐந்து பிராமணர்களை நான் கேண்டிடேட்டாக போடுறேன். இந்த பிராமணர்களை வேட்பாளராக நிறுத்தாத ஒரு தன்மை தமிழ் மண்ணில் வந்துட்டு பெருந்தலைவர் காமராஜ் வந்து அஞ்சு பிராமணர்களை எல்லா தேர்தல்களையும் மக்களவை தேர்தலையும் நிறுத்துவார். இப்போ இன்னைக்கு அந்த சூழ்நிலையை மாற்றி தமிழுக்கு தொண்டாற்றிய, சமூக நீதிக்கு தொண்டாற்றிய பிராமணர்களுக்கு நினைவாக ஐந்து பிராமணர்களை கேண்டிடேட்டாக போடுறேன்னு சொல்றாரு. ஸோ பெரியார் எதிர்ப்பில் சீமான் உறுதியாக இருக்கிறார். யார் பெரியார்னு ஒரு கூட்டம் நடத்த நடத்துறாரு. பெரியாரை போற்றுவோம்னு இந்த சொன்ன ஐந்து பிராமண பெரியார்கள் மட்டுமல்ல, ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், ஜீவானந்தம், பாரதியார், பாரதிதாசன், தென் சிங்காரவேலர், இப்படி தமிழ் பெரியார்களை போற்றுவோம்னு ஒரு இதை நடத்துறாரு, ஒரு ஒரு கூட்டத்தை நடத்துறாரு. ஸோ இது தத்துவ ரீதியாக தமிழ் தேசியம் எழுச்சி அடையக்கூடிய காலம்னு அவர் நம்புறாரு. ஒரு தத்துவம் விழும், இன்னொரு தத்துவம் எழும். தத்துவ பின்னணி இல்லாத தலைவர்கள் வீழ்வார்கள். ஸோ அந்த வகையில் தான் பெரிய எழுச்சியை பெறுவோன்னு சீமான் நிற்கிறாரு. இதற்காக அவர் எடுக்கக்கூடிய மற்ற இஷ்யூஸ் எல்லாம் பட்டியல் வெளியேற்றம், தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலை விட்டு வெளியேற்றணும்னு சொல்றாரு. தேவேந்திரகுல வேளாளர்கள் பேர் மாற்றத்துக்கு கூட நின்னாரு. பள்ளர்களை பாண்டியர்கள் சொல்லி பல இடர்பாடுகளை சந்தித்து தெளிவாக அதில் நின்று எந்த தமிழனும் இழிவானவன் இல்லைன்னு சொல்றாரு. ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறாரு. பொன்பரப்பி தமிழரசன் வீரப்பன், கலியபெருமாள், ஆனைமுத்து போன்ற வன்னிய சமூக பெரிய பெரியவர்களை அவர் நினைவு கூர்ந்து தமிழ் தேசிய அடையாளமாக எடுத்து, சமூக நீதி அடையாளமாக எடுத்து, மற்ற பாமக எடுக்காத இந்த வன்னியர் தலைவர்களை வன்னியர் பறையர் ஒற்றுமைக்காக பொன்பரப்பி தமிழரசன், தமிழ் தேசிய அடையாளமாக வீரப்பன், வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருங்கிறார், ஜெயலலிதாவை கொள்ளக்காரிங்கிறார். எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு கமல்ஹாசன் சொல்லும்போது எம்ஜிஆர் சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையாக்கினார், ஊழல் பெருச்சாளி எம்ஜிஆருங்கிறார். ஸோ அவர் தமிழ் தேசிய அடையாளம், தமிழர் அடையாளம் தொடர்ந்து தனிச்சு போட்டியிடுறதுனால உள்ள பலன் இதில் வந்து மிகப்பெரிய ஜம்ப ஜீனம் மூங்கில் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெற முடியும். ஈரோடு கிழக்கில் அவருக்கு இந்த பதினாறு சதவீத ஓட்டும், செல்லூர் ராஜு, கே பி முனுசாமி, எடப்பாடி இவங்கெல்லாம் வந்து நோட்டாக்கு போட சொல்லி பெரியாருக்காக த முட்டு கொடுத்து அதை மீறி இவர் எடுத்த ஓட்டு அதிமுக ஓட்டு நோட்டாவுக்கு தான் போச்சு. எனக்கு வந்த ஓட்டு என் தலைமையை ஏற்று ஏற்றுக்கொண்ட வாக்கு. நானே அப்போ சொல்லியிருப்பேன், சீமான் வந்து பாரதியாரும் தமிழர், பழனி பாபாவும் தமிழருங்கிறாரு, மாட்டிறைச்சியும் பேசுகிறாரு, பெரியாரையும் எதுக்குறாரு, அதனால் என்ன ஓட்டு வரும்னு எனக்கு சொல்ல தெரியலன்னு சொன்னேன். ஆனால் வரக்கூடிய ஓட்டு சீமானுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பொருந்தும்னு ஞாபகம் இருக்கா? ஆனஸ்டாவில் எல்லாரும் இதை சொல்லணும். சீமான் பெரியாரையும் எதுக்காரு, மாட்டிறைச்சியை இது பண்ணுறாரு, பல இதுகள் பேசுகிறாரு. திப்பு சுல்தான் தான் சீரன் சின்னமலைக்கும் வேலு நாச்சியாருக்கும் பாதுகாப்புன்னு பேசுகிறாரு. பழனி பாபா போடுறாரு, தடா ரஹீமை வச்சு வாக்கு கேட்குறாரு. ஸோ என்டிஏ நிற்கலைங்கிறதுக்காக தன்னோட கொள்கையை விட்டு சீமான் போகலை. அதனால் என்ன வாக்கு வர வரும்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் வரக்கூடிய வாக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பொருந்துங்கிறேன். ஸோ இடைத்தேர்தலில் பதினாறு சதவீத வாக்கு எடுத்த சீமான் பொது தேர்தலில் தன்னோட தனித்துவ கொள்கைகள் மூலமாக பதினஞ்சு டு இருபது சதவீத வாக்கு உறுதியாக எடுப்பார். ஓட்டர் ஆஸ்பிரிங் கெப்பாசிட்டி இல்லாத, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி பழனிசாமியை, ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்திட முடியும். தன் உறுதியான நிலைப்பாடு, வேவரிங் இல்லாத நிலைப்பாட்டால் பலகீனப்படுத்த முடியும் நம்புறாரு. ஜனநாயகத்தில் மக்கள் தான் எஜமானர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் தான் தீர்ப்பளிக்கணும்.
சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கீங்க. சீமான் அவர்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வியூகம் எப்படி இருக்கும், ஐந்து பிராமணர்களை வந்து அவர் கேண்டிடேட்டாக போட போறார் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்காக சொல்லியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்றாங்க பார்ப்போம். நன்றி சார்.
நன்றி கோகுல்.